சென்னை மாநகராட்சி உள்பட பல்வேறு வார்டுகளில் பணி நிரந்தரம் கோரி தூய்மை பணியாளர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் சென்னை வேப்பேரியிலிருந்து நமது செய்தியாளர் வினோத். வினோத், தற்பொழுது அந்த தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. சென்னை மாநகராட்சி உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது கருப்பு பேட்ஜ் அணிந்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் முக்கிய ஒரு கோரிக்கையாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், அதே சமயம் தனியார் மயம் தூய்மை பணியாளர்களை தனியார் மயம் ஆக்குவதை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது அவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை வேப்பேரி பகுதியில் தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதை நம்ம பார்க்க முடிகிறது. இங்கு ஒருத்தர் தூய்மை பணியாளர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். ஆமா
சொல்லுங்க.
இந்த பகுதியில் சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இந்த பகுதியில் தற்பொழுது மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே சமயம் இந்த பகுதியில், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா தூய்மை பணி வேலை என்பது பெண்கள் தான் அதிக அளவில் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். தற்போது பார்க்கலாம். என்ன கோரிக்கை, என்ன நடந்தது?
எங்களுக்கு இப்போ நாங்கள் பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம் சார். எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள். நாங்கள் இந்த இங்கே அரசாங்கம் வந்துச்சுன்னா நாங்கள் எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் வாழ்க்கை தரம் உயரும்னு எவ்வளோ ஆசைப்பட்டோம், நம்பிக்கையாக இருந்தோம். இப்போ எங்களை எல்லாருமே தனியாருன்னு சொன்னால் இத்தனை வருஷம் செஞ்சு நாங்கள் உழைச்சதுக்கு என்ன பலன்? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் எங்களை பணி நிரந்தரப்படுத்துனீங்கன்னா எங்கள் குழந்தை குட்டிங்கெல்லாம் இந்த வேலையை நம்பி தான் இருக்கிறோம் நாங்கள். எங்கள் வாழ்வாதாரமே இந்த வேலை தான். வேறு எங்கே போக முடியும் நாங்கள் வேலைக்கு சொல்லுங்கள். இத்தனை வருஷம் உழைச்சோமே நாங்கள், மாடு மாதிரி உழைச்சோமே. எல்லாம் இந்த கொரோனாலெல்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நாங்கள் ஒரு ஒரு சந்தில் பத்து பேர் கொரோனா கொரோனா இருக்குன்னா அந்த வீட்டில் குப்பை கூட நாங்கள் எடுத்தோம். எங்களுக்கு கொரோனா வந்தாலும் பரவாயில்லைன்னு நாங்கள் செஞ்சோம். அப்படியெல்லாம் உழைச்சவங்களே இப்படி நாங்கள் நடுத்தெல்லாம் விட்டுட்டீங்களே. உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த அரசாங்கம் எங்களுக்கு கை விடாதுன்னு எல்லாம் எங்களை உயர்த்தி வருவாங்கன்னு சொல்லி நம்பி இருந்தோம். இப்போ எங்களை தனியாருன்னு சொல்கிறாங்க. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா சம்பளம்னு எப்போவோ சொன்னாங்க, எட்நூறுரூவாய்க்கு மேலேன்னு. அது கூட எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. தனியாக இப்போ அதிகாரிங்கெல்லாம் இந்த சட்டை போடுங்க, நீங்கள்லாம் கான்ட்ராக்டில் தான், நீங்கள்லாம் செய்தா செய்யுங்க, இல்லைன்னா போங்கங்கிறாங்க. இத்தனை வருஷம் நாங்கள் உழைச்சதுக்கு என்ன பலன் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் வந்தீங்க எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் நல்லா இருப்போம்னு எவ்வளோ ஆசைப்பட்டோமே. இப்போ எங்கள் வாழ்க்கையிலலாம் மண்ணள்ளி போட்ட மாதிரி இருக்கு. நினச்சாலே துக்கம் தொண்டை அடைக்குது. நீங்களே கொஞ்சம் எங்களுக்கு தலைவர் எங்களுக்கு ஒரு வழி செய்யணும். சிஎம் மனசு வச்சா முடியும். உங்கள் காலை தொட்டு கும்பிட்றோம் நாங்கள். தயவு செஞ்சு எங்களுக்கு எங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துங்க. யார் எப்படின்னா இப்போ இருக்கிற வய இருக்கிறவங்கள எல்லாரையும் பணி நிரந்தரப்படுத்துங்க. இனி வரவங்க நீங்கள் எப்படின்னா பண்ணிக்கோங்க, எங்களுக்கு அது தேவை. எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உயர்வு காட்டுங்க. தயவு செஞ்சு உங்கள் காலை தொட்டு கும்பிடுறோம்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கண்ணீர் மல்க அவர்கள் வேதனையை தெரிவித்து வருகிறார்கள். அதே சமயம் நம்மோடு மற்றொரு பெண்மணிகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களோட கருத்தை என்னவா இருக்கிறது என்றை நம்ம தற்போது கேட்கலாம்.
ஐயா முதல்வர் ஐயா, உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. எங்களை புள்ளிங்க தான் கை விட்டுச்சுன்னு பார்த்தா நீங்களே எங்களை கை விட்டீங்களே ஐயா. நாங்கள் பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம், பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம். எங்களை வந்து புருஷன் கை விட்டான், புள்ளிங்க கை விட்டுச்சுங்க, நீங்களும் கை விட்டா எப்படிங்க ஐயா? நாங்கள் இதை நம்பி தாங்க ஐயா இருக்கிறோம். எங்களை வந்து எங்களுக்கு வந்து தனியார் வேணாம் ஐயா, எங்களை பர்மனெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு அதுதான் நாங்கள் கேட்குறோம். நடுக்காட்டில் விட்ட மாதிரி எங்களை தவிக்க விட்டுறாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு பெரிய நன்றி சொல்கிறேன். எங்களை விட்டுறாதீங்க, கை விட்டுறாதீங்க. அதோட பாவம் பெரிய பாவம் அது. நாங்கள் உங்களை நம்பி தான், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு யார் இருக்கிறாங்க ஐயா? எங்களை நடுத்தருவில் நிற்க வச்சுட்டீங்களே இப்படி. நாங்கள் என்ன பண்ணுறது? புருஷனால கை விட்ட பொம்பளைங்க நாங்கள். எங்களுக்கு யாரும் கிடையாது. வீட்டு வாடகை கட்டணும். புருஷ புள்ளிங்க கூட எங்களை பார்க்கறது கிடையாது ஐயா. சம்பளம் வாங்குனீங்களா அப்படின்னு தான் கேட்குறாங்களே ஓசி. வாமா சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை ஐயா. இந்த வேலை இருந்தால் தான் எங்களுக்கு, எங்கள் வாழ்வாதாரமே இந்த வேலை தான். எங்களை நடுத்தரில் விட்டா எப்படி ஐயா சொல்லுங்கள்? கரண்ட்டு பில்லு என்ன ஆகுது, வாடகை கட்டணும், சாப்பிட்ணும். எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒன்று செய்யணும்னா கூட எங்களுக்கு இந்த வேலை தான் ஐயா. இந்த வேலையே இல்லைன்னா நாங்கள் நடுத்தரில் தான் ஐயா நிற்கணும். ரொம்ப நன்றி ஐயா. எங்களை கொஞ்சம் கண் திறந்து பாருங்க ஐயா.
இந்த பகுதியில் பெண்மணிகள் வந்து தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய கருத்து என்னவாக இருக்கிறார்? தற்பொழுது முதல்வர் ஸ்டாலினுமே தற்போது தூய்மை பணியாளர்களை கைவிட்டார்கள் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் மேலும் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் நாம் கேட்கலாம்.
நாங்கள் பதினஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கோங்க. எங்களுக்கு என்ன சொன்னார், வாக்குறுதி கொடுத்தாருல, ரெண்டாயிரத்தி இருபத்தி வாக்குறுதி கொடுத்தாரு, எங்களுக்கு நிரந்தரம் பண்ணுறேன்னுட்டு. இது வரைக்கும் எங்களுக்கு பண்ணலை. ஆ நாங்கள் புருஷன் இல்லாதவங்க, பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவங்க, இந்த மாதிரி ஆளுங்களாம் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம். எங்களை திடீர்னு இந்த மாதிரி கான்ட்ராக்டில் தள்ளனா எப்படிங்க? எங்களை எங்களுக்குன்னு ஒரு இது இல்லைங்களா? நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷத்தில் எவ்வளோ கஷ்டம், பிர பிரதமர் வருகைக்கு, சிஎம் வருகைக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு கஷ்டப்பட்ட நாங்கள் செஞ்சோமே. நாங்கள் கொரோனாவில் கொரோனாவில் எங்களுக்கு வந்து பாத பூசெல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சுங்க. இப்போ எங்களை இந்த மாதிரி இந்த மாதிரி கழட்டி விட்டால் எப்படிங்க? வரதா புயலில் எல்லா புயலுக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோங்க. நாங்கள் வந்து எல்லா இதுக்கும் செஞ்சுருக்கோம். இந்த பீ மூத்திரம் அள்ளுறது, புழு ஏறுறது, எல்லா இதுவும் நாங்கள் செஞ்சிட்டோம். நாங்கள் செய்யாதது இல்லை. இப்போ எங்களை வந்து திடீர்னு இந்த ஒரு வாரமாக ரொம்ப டார்ச்சர் பண்ணி கான்ட்ராக்டில் போகணும், எல்லாம் இது கொடுக்கணும், அது செய்யணும், இது செய்யணும்னு எப்படிங்க? ஆ இதனால் நாங்கள் எதனா பண்ணிக்கணுமா சொல்லுங்கள்? நாங்கள் சாகிறதுக்கு கூட ரெடி. எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று அவர் பண்ணணும். இல்லைன்னா அது என்ன நடக்குமோ தெரியாதுங்க. இது இத்தனை பேரோட வாக்குறுதி என்ன ஆகுறது சொல்லுங்கள்?
ஐயா முதல்வர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் பதினஞ்சு வருஷமாக எங்கள் வாழ்வாதாரம் இதுதான்றது நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நேற்று கொண்டு வந்து எங்களை கான்ட்ராக்டில் விட்டாக்கா நாங்கள் எப்படி ஐயா போகுது? புருஷன் இழந்து மூணு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க பொட்டை பிள்ளைங்கள வச்சுன்னு அவங்களுக்கெல்லாம் நாங்கள் எந்த பதிலும் சொல்கிறது? எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் இல்லாத எங்களை கொண்டு போய் நடுத்தெருவில் தள்ளுறா போல் தள்ளிடுறீங்க.
நாங்கள் எப்படி ஐயா நாங்கள் பேசுகிறது சொல்லுங்கள்.
இந்த பகுதியில் அதாவது தூய்மை பணியாளர்கள் அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தேர்தல் வாக்குறுதியை முதல்வர் நடத்த வேண்டும், தேர்தல் வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். பிரீதா.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.